நண்பர்களே, ஒரு சின்ன விஷயம் இதை சொல்ல போனா எல்லாரும் என்ன ஏசுவாங்க. என்ன ஏசலாம் செய்தான் பேசலாம் செய்தான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இங்க வந்து சல்மா ஸ்கூல் இருக்கு, பார்த்தீங்களா? சல்மா ஸ்கூல் இங்க இருக்கு. பிள்ளைகள் அவ்வளோ படிக்கு. இங்க ஒரு கோயில் இருக்கு, அது எந்த கோயில் தெரியல, கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து காலையில ஏழு மணிக்கு போடுற பாட்டு சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் பாட்டு படிக்கு. அப்ப அந்த பிள்ளைகள் எப்படி படிக்கும் நீங்களே சொல்லுங்களேன். பிள்ளைகள் எப்படி படிக்கும்? இன்னைக்கு பரீட்சை பரீட்சை நடந்துட்டு இருக்கு. எவ்வளவு சவுண்டு பாருங்க. அந்த அந்த பாட்டை கொஞ்சம் குறைச்சாட்டே வைக்கலாம். ஊருக்கு ஊரு இப்படிதான் ஒரு மெண்டல் கிடக்கு. ஏன்னா சொல்ல போனா இப்ப நான் இதை சொல்ல போனா என்ன என்ன சொல்லுவாங்க, இவன் கோயிலுக்கு இதா பேசுறான் அதா பேசுறாம்பாங்க. என்னை போல சாமி கும்பிட இது கும்பிட யாராலையும் முடியாது. என்ன நாங்க தெய்வத்தை கும்பிடுற ஆட்கள் தான். இதை வந்து எதுக்கு சொல்றேன்னா, எந்த சாமியும் வந்து ஒரு இடைஞ்சலோ ஒரு அதோ பண்ணி எந்த இதுவுமே எதுவும் பண்ண சொல்லல. இந்த சில ஜென்மங்கள் வந்து என்ன செய்யுது, சாமிங்கிற பேர்ல கொள்ளையடிச்சு திங்கிறதும், அதுக்கப்புறம் என்னது இந்த அடுத்தவனுக்கு இடைஞ்ச பண்றதும் வாங்குறதும் இந்த மாதிரி அலையுது. சொல்ல போனா நான் கிறுக்கேன். ஓகே, இப்ப எவ்வளவு சவுண்டுன்னு பாத்தீங்களா?